Thank you, Aditi. Uh, You've going a big victory. It is not possible without you. And uh, thank you. Uh, because of uh, you only, you know, you post to me and you post to Marin, everyone. And uh, I really uh, enjoy so Thank you, thank you, Aditi. And uh, I want to thank to Sameer and team uh, uh, Biggest support of the And அப்புறம் நீலம் ஸ்டுடியோஸில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் எனக்கு பெரிய நன்றிகள் அண்டு நீலம் ஸ்டுடியோ நீலம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள் பைசன் பைசன் படத்தில் மாரியோட துணை நின்ற டெக்னீஷியன்ஸ் ஆக்டர் அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றியை மாரியோடு சேர்ந்து நீங்கள் வந்து கிட்ட இருந்து பெற்றிருக்கிறீங்க இது வந்து பாசிபிளே கிடையாது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெற்றியா நான் இத பாக்குறேன் உண்மையிலேயே வந்து நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வெற்றியின் மூலமா காரணம் என்னன்னா வெற்றி வந்து அவ்வளவு ஈஸியா எல்லாத்தும் கிடைக்கும்னா டெஃபனட்டா கிடைக்காது வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் ஒரு படைப்பு வந்து வெற்றி கிடைக்கிறது வந்து இட்ஸ் நாட் அவ்வளவு ரொம்ப ஈஸியானது கிடையாது இங்கே பல இயக்குநர்கள் இருக்காங்க இப்போ அமீர் அண்ணா இயக்குனராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் அண்ட் வந்து அண்ணா ஆக்டராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் ஸோ வந்து ஒரு வெற்றிக்காக உழைக்கிறது அந்த வெற்றி கிடைக்கும் அது கிடைச்சதுக்கு அப்புறம் கொண்டாடுறது அப்படி அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அது வந்து எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது ஒரு படைப்பை உருவாக்குற ஒரு கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஆனால் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அந்த வெற்றியை பெறுவதில் கதை பலத்த வந்து நம்பி இல்ல அந்த திரைக்கதை இல்ல அந்த லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நம்பி வந்து இந்த படம் ஓடும் சொல்லிட்டு வந்து நம்புவாங்க பட்டு நான் வந்து சினிமா வரத்துக்கு முன்னாடி என்னுடைய லைஃப நான் பேசி படமா எடுத்து இங்க ஜெயிக்க முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன எனக்கு பட் வந்து துணிஞ்சி படம் எடுத்துட்டு பார்த்தலாம் சொல்லிட்டுதான் இண்டஸ்ட்ரிக்கே வந்து நான் ஸோ அந்த வந்ததுல இருந்த இவங்க யாராவது என்கிட்ட வந்து என்ன படம் எடுப்பேன்னு கேட்டா இருக்கிறாரு திடீர்னு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பதட்டம் தொட்டிக்கும் எனக்கு இதை பத்தி இவங்க கிட்ட பேசலாமா இவங்க என்ன நினைப்பாங்க இத வந்து பாசிட்டிவா எடுத்துப்பாங்களா இல்ல இத வந்து எப்படி இதை உணர்வாங்க ஏன்னா படம் தான் எடுக்க போறேன் தப்பான வேலை செய்ய போறது இல்லை அண்ட் வந்து இந்த படத்துல வந்து இந்த சமூகத்துக்கு வந்து தவறான கருத்தை வந்து நம்ம சொல்றது இல்லை இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு இந்த ஆண்டுகள சினிமா வரலாற்றுல பேசப்படாத மக்களை பற்றி பேச போறோம் ஆனா நமக்கு ஏன் பதட்டம் வருது நம்ம கரெக்டா தானே வந்து வேலை செய்ய கரெக்டா ஒரு நல்ல விஷயத்த தான் நம்ம சொல்ல போறோம் ஆனா ஏன் எனக்கு பதக்கம் தொட்டிக்குது ஏன் ஒரு இடம் புரியாத ஒரு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து சத்தியமா தெரியவே இல்லை பட் ஆனால் வந்து அது ஏன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்போ வந்து பொதுவாக கிராமப்புறங்களில் வசிகர்களுக்கு வந்து ரொம்ப இயல்பாக தெரிஞ்சிடும் அது ஒரு ஊரு ரெண்டு ரெண்டு தனியாக பிரிஞ்சிருக்கிற போகிற ஒரு பைய ஒரு பொருளை வந்து பங்கு போடுறது இல்லை இல்ல உரிமை போடுறது இல்லை எப்பவுமே வந்து ஒரு சின்ன பிரஷர் இருந்துகிட்டே இருக்கும் சோ இப்போ நான் வந்து அப்படி ஒரு காலனில இருந்து வந்திருக்கிறேன் சோ மாரிசல்ராஜ் அப்படி ஒரு காலனில இருந்து வந்திருக்கிறான்னு வச்சுங்களேன் சோ அப்படின்ற ஒரு காலனியில வந்து யார்கிட்ட எதை பேச போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா இருந்தது யார்கிட்ட எதை பேச போகிறோம் இப்போ வந்து இப்போ நான் வந்து வந்து என்னுடைய உரிமையை நான் எங்க கேக்குறேன்னா என்பது என்னன்னா இங்க வந்து ஒரு ஊரா இருப்பாங்க ஊர்ல வந்து பல தரப்பட்ட சாத்திகள் வசிக்கிற ஒரு பகுதியாக இருக்கு அப்ப அங்க போயிட்டு நான் என்னுடைய உரிமை கேட்கறப்ப ஃபர்ஸ்ட் என்னவா தோணுன்னா வந்து நீ எதுக்கு இங்க வந்து கேட்கற நீ வந்து இங்க இருந்து பேசலாமா உனக்கு இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்னாதானே இருக்கிறோம் நீ அங்க உங்க இருந்துக்கலாம் நீ எதுக்கு இங்க வந்து இதை பேசி பிரச்சனையா மாத்துற இது பிரச்சனையா பேசலன்னா இவ்வளவு நாள் நம்ம எல்லாரும் வந்து நல்லா ஜாலியா சந்தோஷமா தானே இருந்தோம் நீ அங்க இருக்கிற நான் இங்க இருக்கிறேன் நீ கோயில் திருவிழா வரியா நீ அங்க இரு நீ வரையா இது வந்து இதை பாத்துக்கோ ஊர் பொது கிணத்துல வந்து நீ தண்ணி எடுக்க கூடாது இல்ல ஊர் குளத்துல வந்து உனக்கு உரிமை கிடையாது ஊர் பொது சொத்துல உனக்கு வந்து உனக்கு உரிமை கிடையாது நான் உரிமைன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கேன் அந்த வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இது எப்படி நீ வந்து கேட்கலாம் இத்தனை நாள் உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்கவே இல்லையே நீ எப்படி இவ்வளவு நாள்ல கலாச்சாரத்தை ஒரு பண்பாடை நீ எப்படி வந்து மீற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் உருவாகிறத நம்ம வந்து பாத்துருக்கிறோம் கிட்டத்தட்ட இதே தான் நான் சினிமாவில் வந்து இங்க வந்து படம் எடுக்கிறப்போ கதை சொல்றப்போ என்னுடைய நான் இப்படி ஒரு படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பேசுறப்போ அந்த டைம்ல ஊர்ல ஒரு பொதுவுல பங்கு பங்கு கோர்றதுக்கான ஒரு உரிமையை கேட்கிறப்போ எனக்கு நிகழ்ந்த இல்ல என்னுடைய முன்னோர்களுக்கு நிகழ்ந்த என்னுடைய பகுதியில் மக்களுக்கு நிகழ்ந்த அந்த பதட்டம் எனக்கு இந்த சினிமாவில எனக்கு உண்டாச்சு சோ அந்த பதட்டம் என்று எனக்கு தனிஞ்சது அட்டகத்தி படம் உடனே எனக்கு வந்து அந்த பதட்டம் தண்ணிச்சா வெற்றி உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததா அப்படின்னா வந்து உண்மையிலே வந்து அட்டகத்தி படம் ஜெயிக்கலன்னா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல அட்டகத்தி படம் ஜெயிச்சதுனால அடுத்த படம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது ஆனா அடுத்த படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை இப்ப அட்டகத்தி படம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதோட விமர்சன பங்கு என்ன ஓகே அது ஒரு சாரா வெறும் காமெடி படமாவே பார்த்தாங்க ஒரு சில பேர் அதோடைய நரேட்டிவ புரிஞ்சுக்கிட்டாங்க சில விஷயங்களை பண்ண அதை பத்தி எழுதுனாங்க ஆனா மெட்ராஸ் வந்து எப்படின்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்டதுன்னு பேசப்பட்டாலுமே கூட அப்பதான் வந்து ஏதோ குறியீடுகளை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சோ அது வரைக்கும் வந்து ரஞ்சித் என்ற ஒரு இயக்குனராக இருந்தாரு அப்புறம் மெட்ராஸுக்கு அப்புறம் வந்து திரும்பவும் வந்து வேற ஒரு படம் எங்கிருக்காரு ஒரு முழு அரசியல் திரைப்படம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏறிக்கிட்டாங்க அந்த முழு அரசியல் திரைப்படம் ஏத்துக்கிறதுக்கு அப்புறம் வந்து பல விவாதங்கள் வந்து அப்ப உருவாச்சு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு வந்து ஒருத்தர் எழுதினாரு மெட்ராசின் டைட்டில் வச்சு எவ்வளவு திமுற ஒருத்த படம் எடுத்திருக்காங்க ஹிந்துல வந்தது ஆனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எப்படி இந்த படத்தை வந்து விட்டாங்க வெளியே இதே வந்து பாம்பேல போயிட்டு பாம்பேன்னு சொல்லிட்டு படம் எடுத்தா அங்க இருக்கிற வந்து எல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க ஓட விட்டுருக்க மாட்டாங்க ஆனா இவங்க வந்து பாருங்க மெட்ராஸ்ன்னு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது எப்படி ஒரு நெகட்டிவ் எப்படி இவங்களால உருவாக்க முடிஞ்சுது அப்ப வந்து அப்பதான் வந்து என்னன்னா இதுல இந்த குறியீட்டுல இதை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் நிறைய வர ஆரம்பிச்சது அண்ட் வந்து கபாலி வந்தது ஆயிடுச்சு வெடிச்சு செதிடுச்சு அப்படின்னு அது வந்து ஒரு படம் ஒரு இயக்குனர் ஒரு நடிகரை வச்சு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்திருக்காரு ஆனா மெட்ராஸ்ன்னு ஒரு படம் நான் பண்ணலன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு அந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருப்பாரா ஆனா ஒவ்வொரு முறையும் வந்து விமோசன் வரப்போ வந்து உனக்கெல்லாம் ரஜினி வாய்ப்பு கொடுத்தார் பத்தியா ரஜினி அந்த வச்சு நீ வந்து எப்படி இந்த டைலாக்க பேசலாம் எந்த டைலாக்க பேசலாம் அவ்வளவு மோசமா பயங்கர பிளாஸ்டா வந்து வெடிச்ச உடனே வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் அப்போ வந்து மெட்ராஸ் கொண்டாடுற மாதிரி வந்து கபாலிய வந்து இங்க உண்மையிலேயே வந்து கபாலியுடைய வெற்றி அப்படின்றது வந்து தயாரிப்பாளர் தானுக்கு தெரியும் மற்ற படங்களை கூட ஃபர்ஸ்ட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நூறு கோடி ரூபாய் லாபம் மீட்ட படம் வந்து கபாலி ஒரு படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றது மட்டும்தான் இங்க வெற்றியானா பல படங்கள் வணிக ரீதியா வெற்றி பெற்று கொண்டாடப்பட்டிருக்கீங்க விமர்சன ரீதியா மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வெற்றி படமா வணிக ரீதியில வந்து பெரிய அளவுல கலெக்ட் ஆச்சுன்னா வெற்றி படமா கொண்டாடப்பட்டிருக்கு ஆனா கபாலியை வந்து இவர்கள் வந்து மிக மோசமா அமைச்சுட்டாங்க ரஜினியை வந்து எப்படி நீ வந்து ஒரு எஸ்சி டைலாக்க வந்து வச்சு பேசலாம் எப்படி ரஜினிக்குள்ள வந்து ஜாதியை கொண்டு வரலாம் எனக்கு உண்மையிலேயே வந்து அதை எப்படி கையாள்றதுன்னே எனக்கு தெரியல அந்த பதட்டம் வந்து எனக்கு வந்து பயங்கரம் பற்றிக்குச்சு எனக்கு என்ன பிரச்சனைன்னா கபாலி படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பதெல்லாம் என்னோட பிரச்சனை இதற்கு பிறகு இந்த மாதிரியான படங்கள் எடுக்கவே முடியாதா யாராவது எடுக்க வந்தா இப்படி ஒரு சிக்கல் வருமா ஏன்னா தமிழ் சமூகத்தில் பயங்கரமான டிஸ்கஷன் நடந்துச்சு சினிமாவில வந்து எப்படி சினிமாவில் எப்படி நீங்க சினிமாவில இதை பேசலாம் எப்படி நீங்க சினிமாவில பேசலாம் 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 எனக்கு புரியல அப்பதான் நான் யோசிச்சேன் இதுக்கு முன்னாடி இருக்கிற சினிமாக்களை என்னை மறந்த சினிமாக்களை என்னை ரொம்ப மோசமா சித்தரிச்ச சினிமாக்களை என்னை வந்து ரொம்ப இழிவாக பேசுற சினிமாக்க இத்தனை ஆட்கள் என்ன பண்ணாங்க இத்தனை வருஷமா இவர்கள் எல்லாம் நீங்க இவர்களுக்கு குரல் கொடுக்கல இவங்க ஏன் இவங்களை பத்தி கேட்கவே இல்லை இவங்க ஏன் அதை பத்தி பேசவே இல்லை அப்ப நான் என்ன பண்றேன்னா

சூப்பரா எனக்கு தெரியவே இல்லை உண்மையிலேயே எனக்கு பயங்கர குழப்பம் வந்தது ஆனா நல்லவாய் பார்க்க திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் தபாலி படம் நல்லா இயக்கணும்னு அவர் நம்பினாரு அந்த படம் ரொம்ப நல்ல படம்னு அவர் நம்பினாரு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு நம்பி எனக்கு வந்து திரும்பவும் காலான்ற ஒரு படம் கொடுத்தாரு இந்த நேரத்துல நீங்க நல்லா யோசிக்கலாம் இப்படி ஒரு நடிகர் திரும்பவும் ஒரு இயக்குனர் கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுன்னு சொல்றப்போ அந்த இயக்குனர் வந்து இந்த சமூகம் வந்து அடி பிளாஸ்ட் ஆகி பயங்கரம் உமர்ச்சி பிறக்கும் நான் ஏன் காலான்னு ஒரு படம் எடுக்கணும் இப்போ அந்த படம் எடுக்கிறது மூலமா நான் என்ன செல்ல ட்ரை பண்றேன் அந்த சமூகத்துல என்ன நிறைய நமக்கு நம்ம கிரியேட் பண்றோம் ஒரு நில உரிமையை பத்தி அவரை வச்சு நான் பேசுவேன் ஒரு பெரிய ஸ்டார் எனக்கு கிடைக்கிறாரு அந்த பெரிய ஸ்டாரை வச்சு நான் திரும்பவும் ஏதோ ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தை எடுத்து நம்ம வந்து என்னுடைய மாத்திக்க கூடிய பெரிய படங்களை சம்பாதிச்சு நான் போயிருக்கலாம் பட் ஆனா நான் என்ன ட்ரை பண்றேன்னா திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர்களை வைத்து நிலமற்ற மக்களுக்கு நில உரிமை கோருதலை பற்றி ஒரு ஒரு விஷயத்த வந்து நான் பேச நான் ட்ரை பண்றேன் பட் அந்த டைம்ல பல்வேறு சூழல்கள் இருந்தது பட் திரும்பவும் வந்து அதேதான் நீ வந்து ராவணனை எப்படி ஹீரோவா காட்டலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் கிரியேட் ஆயிடுச்சு ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆனது பிறகு வெற்றி தோல்வியை விட இந்த சமூகம் இதை எப்படி புரிந்து கொள்கிறது இந்த சமூகம் இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு பாக்குறப்ப வந்து ஒரு காஸ்டிஸ்ட் சொல்லிட்டு முத்திர குத்துனாங்க ரஞ்சித் ஒரு சாதி வெறியன் ரஞ்சித் ஒரு என்னைக்காக ஏதாவது இடத்துல சாதியை பற்றி பெருமிதமா நான் இந்த சாதியிலிருந்து வந்தவன் நான் இவ்வளவு வெறி பிடிச்ச நான் பத்து பேரை வெட்டுவேன் என் படத்துல வந்து நான் வெட்டினா மாரில தான் வெட்டுவேன் முதுகுல வெட்டு என்னக்காது என் படத்துல ஏதோ டைலாக் நீ பாத்திருப்பீங்க கிடையவே கிடையாது எந்த சாதியை வந்து மிக மோசமாக வந்து என்ன விட கீழானது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க விமர்சித்திருக்கேன் எந்த மனிதர்கள் நான் மோசமா சித்திச்சிருக்கேன் என்னோட திரைப்படங்களில் என திரைப்படத்துல வந்து பெண்கள் பெண்ணியத்தையும் பெண்களையும் மற்ற என்ன நிறைய ஒரு ஈக்வாலிட்டியை பேணுகிற ஈக்குவாலிட்டியை வந்து விரும்புகிற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் ஒரு பெரிய கனவு இருக்கு எனக்கு சோ அந்த கனவின் அடிப்படையில தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்குறோம் சோ அப்படி நான் பார்த்தோம் தான் மாரி சொல்ற மாரி சொல்றாரு வரியுற பெருமாள் பரிய எனக்கு உண்மையிலே வந்து பரியரம்பெருமாவில் வந்து நான் பண்ண வேண்டிய திரைப்படமா இல்லை அதுவா வந்து சேர்ந்தது நான் அது படம் பண்ணல அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டிஸ்கஷனை கிரியேட் ஆச்சு அந்த டிஸ்கஷன் கிரியேட் ஆனோடய என்ன இங்கே நடந்ததுன்னா திடீர்னு வந்து என்ன நடந்துச்சுன்னா வந்து மாரி சொல்ராஜ மொழி வேற ரஞ்சித்தோட மொழி வேற உடனே வந்து ரெண்டு மொழியை வந்து ரெண்டு பார்வையை உருவாக்குறது அந்த இந்த படத்துல எப்படி இது பேசிருக்கிறது பாரு அப்படின்னு சொல்றது பட் ஆனா வந்து என்ன நல்ல விஷயம் நடந்ததுன்னா ஒரு குரல் இருக்கிற இடத்துல இன்னொரு குரல் ஓப்பன் ஆச்சு அது ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் தந்தது பரவாயில்ல ஒருத்தனை திட்டத்துல இன்னொருத்தர் திட்டு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்த நேரத்துல வந்து வெற்றி சார் ஒரு படம் எடுத்துட்டாரு அசுரன் சொல்லிட்டு சோ மூணு பேரை திட்டமா மாறிடுச்சு பயங்கரமா இருந்தது எப்பவுமே என் போட்டோ மட்டும் தான் இருக்கும் திட்ட இடத்துல அப்புறம் வந்து மாறி சொல்றது போட்டோ வந்தது அப்புறம் பார்த்தா வெற்றி சார் வந்து மூணு போட்டோ எங்க பார்த்தாலும் அந்த மூணு போட்டோவை வந்து இப்போ வரைக்கும் இருப்பாங்க இப்போ காந்தாரா இப்ப எப்பயே பெரிய படங்கள் வந்து வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவை வழியாத்த மூணு இயக்குநர்கள் போட்டோ வந்துடும் ஏன்னா அது முன்னூறு படம் எடுக்கிறாங்க தமிழ் சினிமால ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு முன்னூறு நானூறு படங்கள் எடுக்கிறாங்க நான் ஒரு படம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஏற்கிறேன் ஓகேவா மார்சல் இது வரைக்கும் அஞ்சு படம் தான் இயக்கிருக்கலாம் வெற்றி சார் ஒரு ஏழு படம் அவரு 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 அவரும் அந்த மாதிரிதான் இயக்க இருக்காருன்னு வச்சுக்கல அவரும் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு படம் தான் ஏற்கிறாரு ஆனா கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல படங்கள் வந்திருந்தாங்க எத்தனை படங்கள் இயக்குநர்கள் இயக்க இருப்பாங்க அத்தனை இயக்குகளுக்கு இந்த தமிழ் சினிமாவை உயர்த்துவதற்கு அவங்களுக்கு எந்த பங்குமே கிடையாதா அத்தனை தமிழ் சினிமா இயக்குநர்களும் வந்து இங்க வந்து யார் அவங்க அவங்க படமே பண்ணலையா அவங்க அப்ப அவங்க தமிழ் சினிமாவை உயர்த்துவதற்காக எந்த படமும் இயக்கலையா அப்ப வந்து ஒரு படம் நிக்க அடைஞ்சவனே வந்து தமிழ் சினிமா சீரழித்தவர்கள் மூணு பேர்னா மொத்தமே பத்து வருஷத்துல நான் ஏழு படம் தான் எடுத்திருக்கிறேன் அந்த ஏழு படத்துல தமிழ் சினிமா சீரழிஞ்சிருச்சா அப்ப மத்த இயக்குநர்கள் என்ன பண்றாங்க இல்ல நீங்க தமிழ் ரசிகர்கள் என்ன பண்றீங்க இங்கிருந்து மத்தம் என்ன பண்றீங்க நீங்க ஓட வைக்கலாம் எல்லா படத்தையும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இந்த நெகட்டிவ் வந்து உடனே செட் பண்றது இன்னொன்னு ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை பிரபலம் பயன்படுத்துறாங்க அமைக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை இந்த இந்திய சமூகத்தில் நூற்றாண்டுகள் கழித்தும் என்னுடைய சகோதரி இன்னைக்கு வந்து தீபாவளி ஒரு ஒரு வந்து கொண்டாட பேர் வச்சிருக்காங்க உங்க கண்ணு திறந்து பார்க்க மாட்டீங்கன்னா நான் கேக்குறேன் எல்லாரும் தீபாவளிக்கு ஊருக்கு தானே போனீங்க உங்க ஊர்ல பக்கத்துல வந்து நீங்க பிரிஞ்சிருக்குற ரெண்டு பிரிவையும் நீங்க பார்க்கவே இல்லையா இது எப்போ நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன் அவங்க கிட்ட என்ன பதில் இருக்கு வேற ஒண்ணுமே இல்லை சோ அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக முயற்சி தான் எங்களோட சினிமா அந்த சினிமா அப்படி முயற்சிக்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது மக்களிடம் விலகி எடுக்கிற ஒரு சினிமா எடுக்கிறோம்னா இல்ல ஒவ்வொரு முறையும் மக்களை நெருங்க ட்ரை பண்றோம் மக்களுக்கு பிடித்த ஒரு சினிமாவை இயக்க ட்ரை பண்றோம் மக்களை எஜுகேட் பண்ற படங்களை இயக்க ட்ரை பண்றோம் ட்ரை பண்ணிட்டே இருக்கோம் இல்லை சில தோல்விகள் வரலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் உண்மையில ரொம்ப சந்தோஷம் மாறி தொடர்ந்து நெறிப்படங்களை எடுத்துட்டு இருக்கிறான் தொடர்ந்து மக்களுக்கான ரொம்ப நெருக்கமான சிக்னல் எடுத்துட்டு இருக்கிறார் இது சாதாரண விஷயமே கிடையாது இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆக்சுவலி ஒரு ஆச்சரியத்தை தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் மாதிரி இவ்வளவு வெறுப்புணர்களுக்கு அப்புறம் இவ்வளவு வெறுப்பை கொட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து திடீர்னு வந்து இப்பெல்லாம் வந்து படம் வரதுக்கு முன்னாடி ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க இந்த படங்கள்லாம் நம்ம பார்க்க கூடாது இந்த படங்களை போகாதீங்க இந்த படம் எல்லாம் ஜாதி பேசுவாங்க இப்போ உண்மையிலேயே வந்து சார் இருக்காருல்ல ஒரு ஆஹ் பைசா செந்தில் சார் சார் எல்லாரும் ஜாதி படம்னு சொல்றாங்க சார் எல்லாரும் ஜாதி ஜாதின்னு சொல்றாங்க ஆனா இந்த படம் ஸ்போர்ட்ஸ் படம் தானே சார் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படம் ஸ்போர்ட்ஸ ரொம்ப முதன்மையா வச்சு பேசிருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு பையனுக்கு சமூகத்தில் இருக்கிற எவ்வளவு அவனை அழித்து அவன் வெளியேற எவ்வளவு துணிக்கிறான் ஆனால் மாறி வந்து ரொம்ப கவனமாக ஒரு சந்தா ஒரு சந்தானராஜை உருவாக்குறான் அவர் பேரு சந்தானராஜை உருவாக்கிருக்கிறான் அந்த கந்தசாமி கேரக்டர் ரொம்ப பயங்கரமா வேலிடா வந்து ரொம்ப கவனமாக கையாண்டு இருக்கிறான் விதத்திலும் இந்த பொது சமூகத்திலிருந்து வேறுபட்டு விடக்கூடாது எந்த விதத்திலும் மிக மோசமா மக்களை பிரித்தாள்கிற ஒரு சினிமாவை எடுத்துடக் கூடாதுன்னு ரொம்ப அக்கறையும் அன்பும் இருக்கு அந்த அன்பு தான் ஈக்குவாலிட்டி அந்த ஈக்குவாலிட்டியை கோருவது எப்படி வந்து இன்னொரு மனிதனை எதிர்ப்பதா மாறும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதுனாலே ஒரு மனிதனை எதிர்ப்பது கிடையாது மனிதன் எப்படி வெறுப்பா பார்க்க முடியும் அப்படி வெறுப்பா பார்த்தா நீ என்னை வெறுப்பா பாக்குற மாதிரி வந்து நானும் ஒரு மாதிரி நானும் ஒரு மாதிரி மாறிடும் அன்பு மட்டும்தான் இங்க பிரதானம் எப்படியாவது நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும் எப்படியாவது இந்த சினிமாக்கள் மூலமாக இருக்கிற வெறுப்பை வந்து அழிக்கணும் அழிச்சு மாத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இது ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதிகப்படியான வெறுப்பு அப்படி கிரியேட் பண்றாங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி மாறிப்பட ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி பயங்கரமா இருந்தாங்க இந்த படம் பார்க்கக்கூடாது இந்த பையன் யாரும் போவாதீங்க ரொம்ப தப்பான படம் டியூடுக்கு போங்க டியூடுக்கு போடாங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அண்ட் சினிமா அப்படின்ற ஒரு திரைப்படமும் சரி இல்ல வந்து இங்க வந்து சமூக நோக்கில் ஒரு சோசியலா ஒரு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும் அதே நேரத்தில் மக்கள் நெருக்கிற சினிமாவும் சரி இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இங்க தமிழ் சினிமாவுடைய போக்கு டெபினெட்டா மாறி இருக்கு இது நிச்சயமா ஸ்டாண்டர்டா ஒரு நல்ல இடத்துக்கு போகும்னு நான் நம்புறேன் நான் நீங்க விரும்புற இதே வந்து இந்தியாவே விற்கக்கூடிய பல நூறு கோடிகளை எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்முடைய தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க டெஃபினட்டா அச்சீவ் பண்ணுவாங்க அந்த அச்சீவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து திரைமொழியில நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் இந்தியா லெவல்ல வேர்ல்ட் லெவல்ல தமிழ் சினிமாவுடைய போக்கு தமிழ் சினிமாவுடைய இயக்குநர் தமிழ் சினிமொழியுடைய அந்த மொழியை அந்த பிலிம்ல வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க இங்க வெறும் விமர்சன ரீதியா இல்ல வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மட்டும் கொண்டாடுறது மட்டும் கிடையாது இல்ல சோ இன்னொரு இருக்கு அதுதான் சொல்றேன் ஏழு படங்கள் தானே நாங்க எதுக்கு போறோம் இது இரநூறு டைரக்டர்கள் இரநூறு படம் எடுக்கிறீங்கல்ல பயங்கரமா எடுங்கன்னு நான் சொல்றேன் யார் நம்மளை தடுக்கிறது தடுறதுக்கான வாய்ப்பே இல்லை இல்ல சோ இந்த வெற்பை எப்படி வந்து வெற்றியா மாற்றுறது அப்படின்றத வந்து உண்மையிலே மாறி வந்து தெரிஞ்சு இயக்குநராக நான் வந்து பாக்கிறேன் அண்ட் ரொம்ப நிதானமா தன்னுடைய கலையின் மூலமாக ரொம்ப நிதானமா அவர் கதைய ரொம்ப நம்பினா ரொம்ப நம்பி அது இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப பயம் ஏன்னா மாறி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெல்லையில் இருக்கிற இரண்டு மனிதர்களை பற்றி அவன் பேச போறான் அப்படின்னு எனக்கு பதட்டம் பயம் தொத்துக்குச்சு ஏன்னா இது மூலமா நம்ம எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த கூடாது உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை இருக்கு சோ அப்படி இருக்கிறப்ப வந்து நான் பயந்துட்டே இருந்தேன் படம் ரிலீஸ் ஆயிட்டு தியேட்டர்ல இருந்து என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணது மக்கள் என்ன சொல்றாங்க நெல்லையில என்ன சொல்றாங்க ஏன்னா இங்க வட தமிழகத்துல வந்து அது ஒரு அந்த கதையை வந்து வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க பட் ஆனா அங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க என்ன சொன்னாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டேன் அவன் சொன்னா இல்லைன்னா சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்தது அப்படின்னு அவன் சொன்னா உண்மையிலேயே எனக்கு அப்பதான் வந்து ரிலாக்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் பண்ணது என்னதுன்னா ஃபைவ் ஸ்டார் அண்ணங்க வந்து அவர் போன் வருமா அவர் என்ன சொல்றாரு அவர் வந்து அவர்களுடைய போட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பட பணம் வந்து வந்துருமா வந்துருமா அப்படின்னு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன் அண்ட் வந்து என்னை நம்பி பண்ண என்னோட சேர்ந்து பங்கு பெற்ற அந்த அபிலாஸ் நிறுவனமும் சரி அந்த அதித்தியும் சரி எல்லாருமே இந்த படத்துல திருப்தி அடைஞ்சாக்கலாம் திருப்தி அடைய அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமாவும் இருக்கு ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி பெட் பெற்றே ஆகணும் வெற்றி பெறலன்னா திரும்பவும் வந்து என்ன பண்றது இந்த மாதிரி படம் எடுத்தா ஓடாது இது வந்து இவங்க இப்படிதான் ஆகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க அண்ட் வந்து அந்த வெறுப்புக்குள்ள நம்ம வந்து சிக்காம ஒரு வெற்றிய இந்த மாதிரி வந்து மக்கள் கொண்டாடுற ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னும் சொல்லப்போனா ஆஹ் உண்மையிலேயே இந்த மாதிரி படம் எடுக்கிறவர்களுக்கு சப்போர்ட்டா சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்கு

வேற கண்டென்ட்ல பேசுனது எத்தனை வந்து பேப்பர் கப்ல டீ குடிச்சா வந்து தீண்டாமையா அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஒரு மூணு நாள் பயங்கரமா பேசுவாங்க எனக்கே தெரியல எதுக்குடா இப்போ எத்தனை வந்து இதை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு திரைப்படத்தை வணிக ரீதியா தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்று ஒரு ரொம்ப என்ன சொல்றது கன்ஸ்ட்ரக்டிவா இங்க வந்து ஒர்க் பண்ணாங்க அதை வந்து மாறி தன்னுடைய கலை திறமையால தன்னுடைய திரைப்படத்தினால மிகப்பெரிய அலையா அவங்களுக்கு தோல்வியை கொடுத்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்திருக்கிறான் அண்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவா சொல்றேன் சினிமாக்குள்ள நான் வந்திருக்கலாம் அண்ட் இன்னைக்கு வரைக்கும் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கலாம் வெறுப்பு இருக்கலாம் அதை மீறி ஒரு பெரும் மக்களுடைய ஆதரவு இருக்கு அந்த பெரும் மக்கள் என்பது என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் நான் இங்க வந்து சொல்ல பல சமூகத்தை சார்ந்த மக்கள் ஈக்வாலிட்டியை விரும்புகிற மக்கள் இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து ஒன்னா மாறணும் அவங்க சாதி படிநிலையில் இருக்கிற பிரச்சனையை வந்து அழிக்கணும்னு துடிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள் ஒவ்வொரு இளைஞர்கள் அவ்வளவு பாசிட்டிவான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவை ஒரு நல்ல படைப்பு அந்த நல்ல படைப்பை கொடுத்தா டெஃபினட்டா கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் பைசன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சமீபத்துல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது படம் பார்த்துட்டு ஒரு மாதிரிதான் ஒரு டைரக்டர் படம் போட்டு காட்டு பீப்புளுக்கு வெளியே வந்து பேசுறப்போ ஒரு பிரெஸ்ல இருக்கிற ஒரு அண்ணன் கேட்கிறாங்க ஏற்கனவே இந்த தமிழ் சினிமாவை சீரழித்த அந்த ரெண்டு இயக்குனர்கள் போதாதா நீங்க வேற வாங்குமான்னு ஒருத்தர் கேட்டது உண்மையிலேயே எனக்கு வந்து அவருடைய கோபத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்க நான் ட்ரை பண்றேன் ஏற்கனவே தமிழ் சினிமாவை சீரழித்த இரண்டு இயக்குநர்கள் சில மூணு இயக்குநர்கள் அப்படின்றப்போ நான் இன்னும் பக்குவப்பட நான் ட்ரை பண்றேன் ஓகே அவங்க வந்து அவங்களுடைய உங்களுடைய கோபத்தை நான் புரிந்து கொள்ள ட்ரை பண்றேன் புரிந்து கொண்டு உங்களுடைய கோபத்துக்கு பயந்து நான் பணம் எடுக்காம போகப்படுது இல்லை மாறியும் படம் எடுக்காம போகப்படுறது இல்லை இருக்கிறவங்க யாருமே படம் எடுக்காம போகப்படுது இல்லை பட் உங்க கோபத்தை புரிந்து கொண்டு உங்க கோபத்தோடு எதிர் நின்று சமராடுவதற்கான மனநிலை உள்ள ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு தான் எங்களுடைய நோக்கமே தவிர உடனே இது வந்து விட்டு ஓரளவுக்கு கிடையாது எங்களுடைய நோக்கம் நிச்சயமாக இன்னும் நிறைய தளங்கள்ல இறங்கி வேலை செய்றோம் நிறைய ஓர்க் நடப்புறோம் நிச்சயமா உங்களுடைய சப்போர்ட்டு தேவை என்னுடைய அட்டக்கத்தி படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறிக்கும் சரி எனக்கும் சரி அங்கே இங்க இருக்கிற நிறைய நல்ல முற்போக்கான இயக்குநர்களுக்கும் சரி பத்திரிகைகள் வந்து எங்களுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதில்லை எதிர்மறை விமர்சனங்கள் உள்ள பத்திரிகையாளர்கள் கூட நல்ல திரைப்படங்கள் எங்கள் சைட்ல இருந்து அவங்க மறுக்க முடியாத திரைப்படங்கள் வரப்ப எங்களை கொண்டாடி தீர்த்திருக்காங்க எனக்கு தெரியும் நிறைய பத்திரிகையாளர்களுக்கு என்னால வந்து நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அவங்க நிறைய திட்டி தீர்த்திருக்காங்க எழுதியிருக்காங்க பக்கம் பக்கமா என்னென்னவோ பேசியிருக்காங்க பட் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து பைசனை கொண்டாடியதை நான் பார்த்தேன் பைசனை எழுதி பாராட்டதை நான் வந்து பார்த்தேன் அண்ட் இந்த படத்துல இருக்கிற பிரச்சனையை சரியா புரிந்து கொண்டு பேசுறதை நான் வந்து பார்த்தேன் சோ இதுதான் பாரா அதாவது திட்டியவர்கள் கூட பாராட்டுற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சினிமாவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு அதே நேரத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அண்டு அதே நேரத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள வந்து அவங்களுடைய முகம் எப்பவுமே மலர்ச்சியாக இருக்கக்கூடிய சந்தோஷமா இருக்கக்கூடிய திரும்பவும் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கக்கூடிய ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சிலை அந்த மாதிரியான பணங்கள் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துட்டு அண்டு இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கிக் கொண்டிருக்கிற இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தொடர்ந்து அழித்து கொண்டிருக்கிற இங்க திரை ரசிக பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ட் வந்து இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஈச் கிராஃப்ட் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரு நீளம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாறி இருக்கு அவ்வளோ பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுடைய எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு ஈக்குவலிட்டியை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஒர்க் ஸ்பேஸ்லேயே நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் ஸோ அது வந்து சமூகத்துலேயும் பரவணும் அண்ட் திரைத்துறையிலையும் வந்து மிக முக மலர்ச்சியோடு எங்களோட திரைப்படங்கள் வரப்போ ஏத்துக்கணும் திட்டுங்க நல்லா இருக்கா நல்லாருன்னு பாராட்டுங்க ஆனா படமே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நான் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி மகிழ்ச்சி தேங்க்யூ ரொம்ப நன்றி எல்லாருக்கும்